இப்போது எனக்கு ஓரளவுக்கு நகைகள் அப்படிங்கிறது வாங்கக்கூடிய ஒரு சூழலை கடவுள் உருவாக்கியிருக்கிறார். இப்போவும் பாருங்கள், இந்த வீடியோவில் மட்டும் கிடையாது, நான் எங்கே போனாலுமே எளிமையாக தான் போவேன். ஒரு ருத்ராட்ச மாலை இருந்தாலே எனக்கு போதும். கைகளில் நிறைய மோதிரம் போடுவேன். எனக்கு மோதிரம் போட்டுக்கிறதுக்கு பிடிக்கும், நிறைய போட்டுப்பேன். அதுவும் ஒரு மனசு வந்ததுன்னா அதையும் கழட்டி வச்சுருவேன். இப்படி எனக்கு வந்து இது வேணும் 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 அப்படின்னு நான் எதையுமே அதிகம் நாடி போகவே மாட்டேன். நமக்கு வரணும்னா கண்டிப்பாக வரும், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது எப்போதுமே எனக்கு இருக்கும். இது எங்கள் அம்மா அதை எனக்கு சொல்லி கொடுத்தது. எதுவுமே வேணும் வேணும்னு ஆசைப்படுறது அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. நமக்கு அது வேணும், நமக்கு அது நடக்கணும்னு அப்படின்னு நடக்கும், அவ்வளோதான். அதை நம்பு. ஏன்னா ஆசை அதிகமாச்சு அப்படின்னு சொன்னால் தப்பு செய்ய தோணும். இப்படி நாம் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக நல்லபடியாக நாம் வாங்கணும், அது நடக்கும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு பொக்கிஷமான ஒரு தூபம் அப்படின்னு பார்த்தா மருதாணி விதையும் நாய்க்கடுகு. இதை வந்து நிறைய பேர் அதை கிண்டல்லாம் பண்ணுவாங்க. என்ன தூபம் போட்டால் நகை வாங்கிடலாமா, தூபம் போட்டால் வீட்டில் பொருள் வாங்கிடலாமா அப்படின்னு. அவ்வளோதான் அவங்க நம்பிக்கை, அவ்வளோதான்.